வணக்கம் live Chennai dot com viewers. துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் வரை வர இருந்த டபுள் டெக்கர் பாலம் என்ன ஆனது, இந்த பாலம் எப்பொழுது செயல்பாட்டிற்கு வரும் என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். சென்னை துறைமுகம் முதல் மதுரவாயல் வரையிலான டபுள் டெக்கர் எலவேட்டட் எக்ஸ்பிரஸ்வே என்றழைக்கப்படும் ஈரடுக்கு மேம்பால திட்டம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்தின் தூண்கள் அமைக்கும் பணிகள் சென்னை துறைமுகம் கேட் பத்து, கூவம் ஆற்றங்கரை மற்றும் மதுரவாயல் பகுதிகளில் ஒரே நேரத்தில் நான்கு கட்டங்களாக நடைபெற்று வருகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டத் தொடங்கிய இந்த டபுள் டெக்கர் பாலம் சில சட்ட சிக்கல்கள் மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகளால் இடைநிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த டபுள் டெக்கர் பாலத்தின் பணிகள் விறுவிறுப்பாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதி வரை சுமார் பத்து முதல் பதினைந்து சதவீதம் பணிகள் நிறைவடைந்துள்ளன. குறிப்பாக அரும்பாக்கம் மற்றும் கூவம் ஆற்று பகுதிகளில் பழைய தூண்களை சீரமைக்கும் பணிகளும் புதிய பில்லர்கள் அமைக்கும் பணிகளும் நடந்து வருகின்றன. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக நேப்பியர் பாலம், கோயம்பேடு மற்றும் மதுரவாயல் ஆகிய மூன்று இடங்களில் பிரம்மாண்டமான கேபிள் தாங்கி பாலங்கள், கேபிள் ஸ்டேடு பிரிட்ஜஸ் அமைக்கப்பட உள்ளன. இந்த ஈரடுக்கு பாலத்தின் சிறப்பம்சங்கள். இந்த பாலம் மொத்தம் இருபது புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. போவதற்கு இரண்டு பாதைகளும் வருவதற்கு இரண்டு பாதைகளும் என நான்கு வழி பாதைகளை கொண்ட பிரம்மாண்டமான ஈரடுக்கு பாலமாக உருவாகி வருகிறது. முதல் அடுக்கு டயர் ஒன். இது கோயம்பேடு மற்றும் நகரின் பிற பகுதிகளுக்கு செல்லும் உள்ளூர் வாகனங்களுக்காக லைட் மோட்டார் வெஹிகிள்ஸ்க்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் ஏழு நுழைவாயில்கள், ஆறு வெளியேறும் பாதைகள் என பதிமூணு இடங்களில் ஏறி இறங்கும் வசதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் அடுக்கு டயர் டூ. இது சென்னை துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் வரை சரக்கு லாரிகள் மற்றும் கனரக வாகனங்கள் மட்டும் தடையின்றி செல்வதற்காக நேரடியாக இணைக்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான மதிப்பு சுமார் ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூறு கோடி செலவில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்ஹெச்ஏஐ செயல்படுத்த இருக்கிறது. இந்த பணிகள் எப்பொழுது நிறைவடையும் என்று பார்த்தால், முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மழை மற்றும் சில தொழில்நுட்ப காரணங்களால் இந்த பணிகள் சற்று தாமதமாகி தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் முதல் பாதியில் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வரும்போது பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் பெருமளவு குறையும். மேலும் துறைமுகத்துக்கு செல்லும் கனரக வாகனங்கள் நகருக்குள் வராமல் நேரடியாக பாலத்தின் வழியாக செல்ல முடியும் என்பதால் பயண நேரம் பல மணி நேரம் குறையும். துறைமுகம் முதல் மதுரவாயல் வரை அமைய உள்ள இந்த பிரம்மாண்டமான ஈரடுக்கு பாலத்தை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.